ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயிகள் அனைவருக்கும் 10,000 ரூபாய் மானியம்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு கவர்மெண்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் வீட்டில் வந்து விவசாயி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிரயோஜனமாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா 10,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். விவசாயம் யாரெல்லாமே இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து 10,000 ரூபாய் மானியம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த 10,000 ரூபாய் மானியத்துக்கு எப்படி உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நேரடியாக போயிட்டு இ-சேவை மையத்துக்கோ நெட் சென்டருக்கோ ப்ரௌசிங் சென்டருக்கோ போகணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போடக்கூடிய இந்த மாதிரியான லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்னு சொல்லிட்டு தனியாக ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ்னு சொல்லிட்டு தனியாக இருக்கும், ஆன்லைன் ஜாப்னு சொல்லிட்டு தனியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரியான நல்ல திட்டங்கள் ஏதாச்சும் கவர்மெண்ட் சைட்லேருந்து வருது அப்படின்னா அது ரிலேட்டடாக வரக்கூடிய எல்லா நியூஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து நன்றி. ஃபியூச்சரில் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கொடுக்கும். சரி வாங்க போய் டேரெக்டாக வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இன்ஃபர்மேஷன் அறிவிக்கையை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எப்படி வந்து ஆன்லைனில் வந்து ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோ எண்டில் சொல்லியிருக்கிறேன். அதனால் வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வெப்சைட் இருக்குது. internetcafetamil.com அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இணையதள சேவைன்னு சொல்லிட்டு தனியாக வந்து இருக்கும். வேலைவாய்ப்பு, நாட்டு நடப்பு, நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு ஒரே வெப்சைட்டில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளம், நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வந்து கவர்மெண்ட் சேர்ந்து லோன் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக வரக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் கிடைக்கும். அரசு திட்டங்களை பற்றி நீங்கள் வந்து நலத்திட்டங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அரசு நலத்திட்டங்கள்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ வந்து உள்ளே போகலாம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி, தமிழக விவசாயிகளுக்கு வந்து 10,000 ரூபாய் மானியம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த 10,000 ரூபாய் மானியம் வந்து எல்லா விவசாயிகளுக்குமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடைக்கும். அதில் ஒரு சில எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து வச்சிருக்காங்க. அது எல்லாருனாலுமே வந்து அந்த எலிஜிபிலிட்டி வந்து கிராஸ் வந்து பண்ணிக்க முடியும். இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கீழே நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெறும் வகையில் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து இந்த திட்டத்தை வந்து இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க, அதாவது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 11ஆம் தேதி வரும். ஜனவரி 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா MK பழனிசாமிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மானிய தொகைன்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கடந்த ஆண்டு, அதாவது போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்குன்னு சொல்லிட்டு தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நிறைய ஒரு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செய்யப்பட்டு அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கும் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதில் இந்த வருஷத்தில் இந்த 2023 இந்த புது வருஷத்தில் அந்த ஒரு விதத்தில் அறிவிப்பின்படி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஸ்கீமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் மானியமாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. எதுக்காக 10,000 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இத்திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் வேளாண் பொறியாளர் துறையின் அனுமதி பெற்று புதிய மின் மோட்டார் பம்பு செட்டு வாங்குவதற்கு, அதாவது பம்பு செட்டு விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயத்துக்கும் நிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உரங்களை வந்து பார்த்தீங்கன்னா பயிரை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறதுக்கு உரங்களை மேலே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பம்பு செட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்குவாங்க. அது எல்லாருக்கிட்டையுமே வந்து இருக்கிறது. இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா மேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியவங்ககிட்ட வாங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பயிர் செய்வாங்க. அதை வந்து ஒவ்வொரு விவசாயிகளுக்குமே வந்து சொந்தமாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குன்னு சொல்லிட்டு சொந்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மின் இணைப்பு மட்டும் இருந்திருந்தாலே போதும். சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மின் இணைப்பு வைத்துள்ள விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தில் மானியம் பெற விவசாயிகள் கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து நேரடியாக ஆன்லைனில் ஒவ்வொரு நபருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலும் இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்டோடைய லிங்க் நம்ம சேனலோட வெப்சைட் லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பொறுமையாக படித்து பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சப்சிடி அப்ளிகேஷன் லிங்க்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை பொறியியல் துறையோட இருக்கக்கூடிய அஃபீஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டோடைய லிங்க்குமே நான் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கொடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து புதுசாக தான் ஒரு ஃபார்மராக உள்ளே போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த இடத்துல விவசாய பதிவுன்னு சொல்ல ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல விவசாய பதிவு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சைன்இன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல அடையாள பெயர் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஃபார்மருடைய ஃபர்ஸ்ட்டு ஒரு 4 லெட்டர் வந்து கொடுங்க. அவங்களோட டேட்டா பர்த் வந்து கொடுத்துக்கோங்க. இல்லை ஃபுல் நேம் கொடுத்து உங்கள் டேட்டா பர்த் கொடுத்தாலும் ஓகே. அதாவது யூசர் நேம் சொல்லுவோம்ல, அதுதான் அடையாள பெயர்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல விவசாயியோடைய மின்னஞ்சல் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னா கொடுங்க. அப்படின்னா உங்கள் வீட்டில் யாராவது மின்னஞ்சல் வச்சுருந்தாங்கன்னா கொடுங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுங்க. பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக விவசாயி பதிவு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக உள்ளே போய்க்கலாம். ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஓடிபி இல்லாமல் நீங்கள் வந்து உள்ளே வந்து போயிட முடியும். ஆனால் மொபைல் நம்பர் கண்டிப்பாக முக்கியம். மொபைல் நம்பரை வச்சு தான் அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே டேரெக்டாக பேங்க் கொடுப்பாங்களா, சப்சிடி அவங்களுக்கு கிளைம் ஆகுதாங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்லுவாங்க. அதனால் ஃபோன் நம்பருங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதை பக்காவாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேபி இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு வந்து புரியல, எனக்கு வந்து அப்ளை பண்ணி தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து ஆன்லைன் சர்வீஸ் நிறைய வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் சோசியல் மீடியா லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன், மெயில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய்ட்டு எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோவர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆன்லைன் சர்வீஸ், பேன் கார்டாக இருக்கட்டும், Aadhaar card, driving licence, voter ID எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். பக்காவாக அப்ளை பண்ணி நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம். மேபி உங்களுக்கு வந்து இ-சேவை ஆன்லைன் சர்வீசஸ் வந்து தேவைப்படுது, லோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கீமை பற்றி எல்லாமே டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா எங்களை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான எல்லா லிங்க்குமே வீடியோ கீழே இருக்கேன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புத்தம்பது வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Thank you, God bless you.